கிராமத்து kitchentour தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் நான் மாடுலர் kitchen tour. எங்கள் வீட்டோட சமையல் ரூம் தான். எங்கள் வீடு பார்த்திங்கன்னா தோட்டத்துக்குள்ளே இருக்கிறதுனால இங்கே வந்து பால், நெய் அந்த மாதிரி பால் கேன் சம்மந்தமானது அதுதான் நிறையா இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா ஆளுங்களாம் வேலைக்கு வரதுனால அவங்களுக்கு டீ கொடுக்கறதுக்கு ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டிலு அந்த மாதிரி தான் நிறையா இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கும் வந்துட்டு ஒரு சில டிப்ஸ், ஐடியாஸ் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா இது நான் மாடுலர் கிச்சனுங்காட்டி லாஃப்ட்டில் வந்துட்டு நான் எந்த பாத்திரமும் வைக்கலை. ஒரு ரெண்டு மூணு அட்டைப்பெட்டி மட்டும்தான் வச்சுருக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரேராக எடுக்கிறது மட்டும்தான். பழைய ஸ்டவ், யூஸ் பண்ண முடியாத குக்கர் அந்த மாதிரி இருக்கிற பொருள் தான் மேலே வச்சுருக்கிறேன். மற்றபடி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமில் இருக்கிற லாஃப்ட்டுக்கு மாற்றிட்டேன். அது போக கிச்சனில் இருக்கிற ஷெல்ஃபில் எல்லாம் வந்துட்டு நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற பொருள் தான் வச்சுருக்கிறேன். உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் செவுத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்துலேயே டஸ்ட்பின் இருக்குது. ஏன்னா ஹாலில் இருந்து வந்தாலும் அந்த டஸ்ட்பின்னை யூஸ் பண்ணிக்கலாம், கிச்சனில் இருந்தாலும் டஸ்ட்பின்னை யூஸ் பண்ணிக்கலான்ட்டு அப்படி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலேயே ஒரு சார்ட் போட்டு அங்கேயே வந்து பிளேட் ஸ்டாண்டு வச்சுட்டேன். ஏன்னா சாப்பிட்றப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா பிளேட்டை காணோம் பிளேட்டை காணோன்ட்டு பயங்கர சல்லையாக இருந்துச்சு. சரி கண்ணு முன்னாடியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அங்கே வச்சுட்டேன். அதுலேயே வந்துட்டு பின்னாடி கேப் இருக்கிற இடத்துல அந்த காட்டுக்கு டீ எடுத்துகிட்டு போகிற கூடை ரெண்டு மூணு ஃப்ளாஸ்க் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான கூடை இருக்குது. ஃப்ரிட்ஜை ஒட்டியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டூலை போட்டு அதில் வெசல் ஸ்டாண்டு வச்சுட்டேன். இந்த வெசல் ஸ்டாண்டுக்கு அடியில் தான் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் ட்ரே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நிறைய பாத்திரம் இருக்கிறதுனால அந்த வெசல் ஸ்டாண்டை தனியாக பிரிச்சும் அந்த பிளாஸ்டிக் ட்ரேவை தனியாக பிரிச்சும் வந்துட்டு இப்போதைக்கு வச்சுருக்கிறோம். கொஞ்சம் கம்மியாகும்போது பார்த்திங்கன்னா அந்த வெசல் ஸ்டாண்டை தூக்கி இந்த பிளாஸ்டிக் ட்ரேயில் போட்டு வச்சுருவேன். அப்போ தான் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா அந்த ட்ரேக்குள்ளேயே வந்துடும். லெஃப்ட் சைடு செவத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் வந்து சிங்க் இருக்குது. சிங்க்குக்கு மேலேயே ஜன்னல் இருக்கிறதுனால ரொம்ப வந்துட்டு ஸ்மெல் எல்லாம் வராது. சிங்க்கை ஒட்டி இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே கவுண்டர் டாப் இருக்குது. அந்த கவுண்டர் டாப்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பாத்திரம் விளக்கி வைக்கிறதுக்கான ஸ்டாண்டு, அடுப்பு அது எல்லாமே வந்து வச்சுக்கலாம். அந்த கார்னரில் வந்துட்டு உப்பு, சர்க்கரை, எண்ணெய் அந்த மாதிரி வேணும் வேணுன்றதை வச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் வந்துட்டு பாத்திரம் கழுவி இங்கே தண்ணியோடு இருக்கும்போது இந்த ட்ரேயில் போட்டு வச்சிடுறது. இது பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு மீன் கொண்டு போய் போடுறதுக்காக வச்சுருக்கிறேன். இங்கே கொஞ்சோண்டு தான் கேப் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வு. இது வந்து மூணு அடுப்பு, மூணு பர்னர் இருக்கிற மாதிரியான ஸ்டவ்வு. அடுப்புக்கு பின்னாடியே வந்து சாப்பிங் போர்டு வச்சிடுறது. அப்போ தான் வந்துட்டு அந்த ஈரமும் காஞ்சிருது, அந்த ஜேர்ம்ஸும் இருக்காதுன்றதுனால அப்படி வச்சிடுறது. அடுப்புக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வெசல் ஸ்டாண்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்துட்டு அவ்வளோவா யூஸ் ஆகலைன்றதுனால அதையே பிரித்து பிரித்து வச்சுருக்கிறேன். ஒரு பார்ட்டை வந்துட்டு இந்த மாதிரி வச்சு அதுக்குள்ளேயே கல்லுப்பு, அப்புறம் பொடி உப்பு, நாட்டு சக்கரை இந்த மூணு ஜாடியை வச்சுட்டேன். பக்கத்துலேயே வந்து பெருங்காய டப்பா. அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தூக்கு வந்துட்டு அடியில் ஒரு கிளாத் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெய் பிசுக்கு வந்துட்டு அதில் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக. இந்த ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா குக்கரோட வெயிட்லாம் வந்துட்டு மாட்டி விட்டுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து அதிலேயே மாட்டி விட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற இந்த ஸ்க்ரப்பு கிளாத்து பார்த்தீங்கன்னா அந்த மூடியெல்லாம் எடுத்து டம்மு டம்முன்னு வச்சோன்னா உடஞ்சிருன்றதுனால அதை அங்கே போட்டு வச்சுருக்கிறேன். அப்படியே தொடச்சிக்கிறதுக்கும் ஆயிக்கும், இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கிறதுக்கும் ஆயிக்கும். அந்த இடத்துல க்ளீன் பண்ணோன்னா அப்படியே அந்த ஸ்டாண்டை மட்டும் இழுத்துட்டா போதும், நல்லா வைப் பண்ணி எடுத்துக்கலாம்.
அடுப்புலேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மூணு ரேக் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஷெல்ஃபு. இதில் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா சமைக்கிற பாத்திரம், குக்கரு, பெரிய பெரிய பாத்திரம் அதெல்லாம் வச்சுருக்கிறேன். குழம்பு வைக்கிற பாத்திரம், சாப்பாடு வைக்கிற பாத்திரம் எல்லாம் வச்சுருக்கிறேன். நடுவில் பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு பரிமாறுறதுக்கு மாதிரியானது, அப்புறம் பால் காய வைக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன குண்டாலாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக அடுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கு கீழேயே நேராக வந்து பால் பாத்திரம், பாலில் வந்துட்டு குப்பையெல்லாம் ஒழுகாமல் இருக்கணுன்றதுக்காக மேலே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு அது மேலேயே வந்துட்டு இந்த சாப்பர் வச்சுருக்கிறேன். இதுக்கு பக்கத்தில் இருக்கிற அட்டைப்பட்டியில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வர ஆயில், பருப்பு, சர்க்கரை அதெல்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு வைக்கணுன்றதுக்காக இதில் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே நம்ம தாளிக்கிறதுக்கு, பொரிக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஸ்கில்லெட்டு, வடச்சட்டி எல்லாத்தையும் இந்த ரவுண்டாக இதெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் வந்துட்டு இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். பக்கத்துலேயே வந்துட்டு பணியாரக்கல், தோசைக்கல் எல்லாம் அது டஸ்ட் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக இந்த கவர்மெண்ட் கிரைண்டரோட ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மூடியை வச்சு மூடி வச்சுருக்கிறேன். சூடாக இருக்கும்போது மூட முடியாது, ஆறுனதுக்கப்புறமா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷெல்ஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா கம்பி கட்டி கான்க்ரீட் போட்டு செஞ்சதுனால நம்ம துணி வச்சு சோப்பு வச்சுலாம் வந்து துடைக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா பெயிண்ட் அடிச்சுட்டு அது மேலே இந்த மாதிரி ரப்பர் ஷீட்லாம் விரித்து விட்டு யூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கு நேராகவே கீழேயே பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி ஷீட் ஒட்டி வச்சுருக்கிறேன். அதுலேயும் கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்குறோம். அந்த ஷெல்ஃபில் வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோவுக்கு மேலே வாங்குகிற பொருளெல்லாம் வந்து பக்கெட்டில் போட்டு அடுக்கி வச்சுருக்கிறேன். வரமிளகா, புளி, கல்லுப்பு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம், கோதுமை மாவு, கோதுமை, அப்புறம் பச்சரிசி. இந்த காலியாக இருக்கிற ட்ரேயில் பார்த்தீங்கன்னா பேக்கெட்டோடு இருக்கிற ஐட்டம்ஸ் ஓப்பன் பண்ணது அதெல்லாம் வச்சுக்கலான்ட்டு பக்கத்துலேயே வந்துட்டு டூல்ஸு, அதுலேயும் ரேராக எடுக்கிறது மட்டும் அந்த கூடையில் போட்டுட்டு நார்மலாக யூஸ் பண்ணுற கத்தி, தேங்காய் எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வச்சுருக்கிறேன். அதே ஷெல்ஃப்லேயே இந்த செவுத்துக்கு இந்த பக்கமாகவும் இருக்கிறதுனால அதில் வந்துட்டு அருவாள் மனை, தேங்காய் துருவுறது, பருப்பு கடையிறதெல்லாம் வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து அடுப்புக்கு கீழே இருக்கிற ஷெல்ஃபு. அடுப்புக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா நல்லா கேப் விட்டுருக்கிறதுனால சிலிண்டரும் கிரைண்டரும் இருக்குது. பக்கத்தில் வந்துட்டு காய்கறி கூடெல்லாம் கீழே தரையில் வச்சுட்டு அதுக்கு மேலே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்கிறதுக்கு தேவையானது மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, இந்த மாதிரி அடிக்கடி எடுப்போம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு அடிக்கடி மாற்றுறதுக்காக எடுக்கிறதுக்காக வந்து ஈஸியாக இருக்கட்டும்ன்ட்டு இங்கே வச்சுருக்கிறேன். அப்புறம் க்ளீனிங் ப்ரஷ்ஷு, மண் வடச்சட்டி எல்லாம் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் தான் வந்துட்டு உடைக்காமல் இருப்போன்றனால அங்கே வச்சுருக்கிறேன்.
அந்த சைடுமே பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப்க்கு கீழே தரையில் வந்துட்டு பெரிய பெரிய பக்கெட்டில் அஸ்கா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, ஃப்ரெஷ்ஷாக காய்ச்சி ஆற வச்சிருக்கிற நெய் அது எல்லாமே வச்சுருக்கிறேன். கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இடத்துல வந்துட்டு ரெண்டு ரெண்டு ப்ளக் பாயிண்ட் இருக்கிற மாதிரி கொடுத்துட்டோம். ஜன்னல் பார்த்தீங்கன்னா கிச்சன்லேயே ரெண்டு இருக்குது, சிங்க்குக்கு மேலே ஒன்று, இங்கே ஒன்று.
இந்த கவுண்டர் டாப்புக்கும் இந்த ஷெல்ஃபுக்கும் இடையில இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சேர் போட்டு வச்சுருக்கிறேன். நான் வந்து காஃபி குடிக்கும்போது, டீ குடிக்கும்போதெல்லாம் உட்காந்து குடிக்கிறதுக்காக. இந்த செவுரு பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில் என்ட்ரன்ஸில் இருந்து ரைட் சைடில் வந்து செவுரு ஃபுல்லாகவே வந்து நல்ல ஷெல்ஃபாக கொடுத்துட்டாங்க. நிறைய ஷெல்ஃப் கொடுத்துட்டாங்க. அதாவது லாஃப்ட்டுக்கு கீழே இருக்கிற ஷெல்ஃபு. இந்த ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெறும் பாத்திரம் மட்டும்தான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைஸ் பாட்டில்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இதுக்குள்ளே அடக்கிட்டு இங்கே இருக்கிற பாத்திரம் அதிகமாக எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைஸ் ஷெல்ஃபுக்கு கொண்டு போயிட்டேன்.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்ல லென்த்தாக ஒரு ஷெல்ஃபும் அதுக்கு கீழே வந்துட்டு லெஃப்டில் மூணாவும் ரைட்டில் மூணாவும் பிரிச்சிருப்பாங்க.
இந்த அட்டைப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி, அப்புறம் மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரியான கிளாஸ் பவுல்ஸ்லாம் இருக்குது. அந்த யூஸ் பண்ணாத வெசல் ஸ்டாண்டோட இன்னொரு பார்ட்டில் வந்துட்டு டீ ட்ரே, ஹாட் பாக்ஸோட மூடி அதெல்லாம் வச்சுட்டேன். எக்ஸ்ட்ரா டம்ளர்ஸு.
ஹாட் பாக்ஸும் ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு அங்கே இவங்க வச்சாச்சு. அப்படியே எக்ஸ்ட்ராவாக இருக்கிற வடைச்சட்டி, வடையெல்லாம் சூடாக இருக்கும்போது எடுத்து போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஓட்டத்தட்டு அது எல்லாமே இங்கே வச்சுருக்கிறேன். அது போக அரிசி ஊற வச்சு மாவு அரைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போகிற பக்கெட்டு, கடைக்கு எடுத்துகிட்டு போகிற பெரிய பெரிய பை. கடையிலேருந்து திங்ஸ் வாங்கிட்டு வந்து அதை எடுத்து காலி பண்ண உடனே அந்த கொடியை தூக்கி மேலே வச்சிடுறது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறப்ப டக்குன்னு எடுத்துகிட்டு போகலான்ட்டு. அந்த சின்ன பிளாஸ்டிக் காளான் ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, சிலிண்டர் கார்டெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் மிடில் இருக்கிற ஷெல்ஃபில் வந்துட்டு கரண்டி எல்லாம் ஒரு ட்ரேயில் போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு இப்போ நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற டீ டம்ளரு அதெல்லாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ்லாம் வந்தாங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு குட்டி டம்ளராக ஒரு பத்து இருக்குது. அது போக எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது தான் மேல் ஷெல்ஃபில் வச்சுருக்கிறேன். இந்த குட்டி பாக்ஸில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிற டிஃபன் பாக்ஸு, சட்னி, பொரியல் அந்த மாதிரியெல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக. பக்கத்துலேயே வந்துட்டு ஸ்பூனையே வந்துட்டு பிளாஸ்டிக் ஸ்பூன் தனியாக, சில்வர் ஸ்பூன் தனியாக பிரித்து வச்சுட்டேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ட்ரேயில் வந்து ஷஷ்வின் ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அவனுக்கு மட்டும் கிடையாது, ஏதாவது மீதி ஆயிடுச்சுன்னா வந்துட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காகவே யூஸ் பண்ணிப்பேன். கீழே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ட்ரேயில் ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு ஸ்நாக்ஸ்லாம் போட்டு கொடுக்கறதுக்கான பவுலு, குட்டி குட்டி தட்டு அது எல்லாமே ஸ்நாக்ஸ் எடுக்கும்போது அந்த பவுல் எடுத்து அப்படியே போட்டு போய் கொடுத்துட்ற மாதிரி. அதுலேயே மிக்சி, மிக்சியோட ஜாரு, மோர் கடையிறது அது எல்லாத்தையும் தூக்கி இந்த ஷெல்ஃப்லேயே வச்சுட்டேன். வேணுன்றப்ப மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி இங்கேயே வச்சிடுற மாதிரி. இப்போ கீழே இருக்கிற ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ஸ்டாண்டை வச்சு அதில் வந்துட்டு எனக்கு தேவைப்படுற எல்லா திங்ஸுமே, என்ன தான் பெட்ரூமில் வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருந்தாலுமே நான் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளை போய் ஆக்சஸ் பண்ணுறதே கிடையாது. எனக்கு தேவைப்படுறது எல்லாமே வந்து கிச்சன்லேயே வச்சுக்கிறது. பேண்டு, ஹேர் பின் போட்டு, கிளிப்பு, பட்ஸு, அப்புறம் வேஸ்லின் இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு இங்கேயே வச்சுக்கிறது. டக்கு டக்குன்னு எடுத்து எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குதுன்ட்டு இங்கேயே வச்சுக்கிறது. இந்த கார்னர் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா அடுப்புக்கிட்ட வச்சுருக்கும் போது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அப்புறம் நிறைய டம்ப் பண்ணி வச்சதுனால எண்ணெய் பிசுக்கும் படிஞ்சிருது. அதை ஒட்டி ஆப்ரான்லாம் வச்சாச்சு. இந்த அட்டைப்பெட்டியில் வந்துட்டு சும்மா ஏதாவது ஒன்று கைக்கு கிடச்சா எடுத்து எங்கேயாவது போடணுன்னு பார்த்தீங்கன்னா இதில் போட்டு வச்சுக்கலான்ட்டு இந்த கவரெல்லாம் அதில் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அட்டைப்பெட்டியில் ஃப்ளாஸ்க்கு, வாட்டர் பாட்டில் எல்லாம் வச்சாச்சு. இந்த ரெண்டு கூடையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பூரி ப்ரெஸ் பண்ணுறது, வடிகட்டுறதுலையே பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் வடிகட்டுற மாதிரி ஒன்று, டீ வடிகட்டுற மாதிரி பெருசு, அப்புறம் வடை அரிக்கி, முறுக்கு சுடுறது, அப்புறம் மிக்சர்லாம் தேய்க்கிறதுக்கான அரிக்கி, அது எல்லாமே வந்துட்டு இந்த கூடையில் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த வயர் கூடை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆனது. அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பிளேட்டு, யாராவது ரிலேட்டிவ்லாம் வந்தாங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஸ்நாக்ஸ் பிளேட்டு, சல்லடை, மாவெல்லாம் சலிக்கிற சல்லடை, காய் துருவுறது அதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்ததாக இருக்கிற அட்டைப்பெட்டிக்கு மேலே இருக்கிற ட்ரேயில் வந்துட்டு கிச்சனில் யூஸ் பண்ணுற கிளாத்து, கை பிடிக்கிற துணி, துடைக்கிற துணின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கடையில் ஒரு சாக்கு வச்சு இந்த அட்டைப்பெட்டியிலலாம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாட்டில்ஸு அப்பப்போ எப்போயாவது தேவைப்படுறது இந்த சீரகப்பொடி, மிளகா பொடின்னு போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு போட்டு வச்சுருக்கிறேன். அது போக இந்த எக்கு வேக வைக்கிறது, அந்த டிஷ்யூ கிளாத்து அதில் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த ட்ரேலையும் பார்த்திங்கன்னா டூல்ஸ் தான். முறுக்கு சுடுறது, லெமன்லாம் புளியறதுக்கு அந்த ஜூஸ் போடுறது, அந்த மாதிரி இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்துட்டு இதில் போட்டு வச்சுருக்கிறேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா தேவைப்படுற மாதிரியும் இருக்கும், தேவைப்படாத மாதிரியும் இருக்கும். எப்பயாவது திடீர்னு தேவைப்படும், அதனால் அப்படி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே இருக்கிற ஷெல்ஃபில் அந்த அட்டைப்பெட்டியில் வந்துட்டு சம்படம், பால் கேனு, நெய் கேனு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான், திடீர்னு வந்துட்டு கேட்பாங்க, அதனால் டக்குன்னு அவங்களாவே வந்து எடுத்துகிட்டு போய்க்கிறதுக்காக இப்படி. இந்த பன்னெண்டு கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் வந்துட்டு சீரகம், மிளகு, கடுகு, சோம்பு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இது வந்து அஞ்சரை பெட்டியிலையும் இருக்கிறதுனால அதிகமாக எடுக்காதங்காட்டி இந்த மாதிரி கீழே வச்சுருக்கிறேன். அது போக டெய்லி யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்துட்டு இந்த பாட்டிலில் வச்சுருக்கறனால இப்போதைக்கு இங்கே வச்சுருக்கிறேன். அது போக இந்த குட்டி குட்டி கிளாஸ் பாட்டில்ஸில் பார்த்தீங்கன்னா சோடா உப்பு, மிளகுத்தூள் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம், பொடி ஐட்டம்ஸ்லாம், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு கொத்தமல்லியை அரைச்சி வச்சுக்கிறது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சுருக்கிறதுனால அப்பப்போ தேவைப்படுறப்ப மட்டும் எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு வச்சுக்கிறது. இதுக்கு மேலே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா பருப்பு ஐட்டம்ஸ், சுண்டல், அப்புறம் ரவை, அவல் இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்துட்டு இந்த பெரிய பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அது போக டீ தூள், காஃபி தூள், சர்க்கரை, அப்புறம் கடலை இதெல்லாமே வந்து அடிக்கடி எடுப்போன்றதுனால அதை வந்து முன்னாடியே எடுக்கிற மாதிரி வச்சுட்டேன். மஞ்சள் தூள், சாம்பார் தூள், கறி மசாலா, ரசப்பொடி இதெல்லாமே வந்துட்டு முன்னாடி ஃபஸ்ட் லைனில் இருக்கிற மாதிரி, எப்பயாவது எடுக்கிற பருப்பு, சுண்டல், அவல் வெரைட்டிஸ்லாம் வந்துட்டு பின்னாடி அந்த மாதிரி வச்சுட்டேன். முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சரை பெட்டியை வச்சாச்சு. எப்போ தாளிச்சாலும் வந்துட்டு இந்த ரெண்டு அஞ்சரை பெட்டி மட்டும்தான் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறமா அதிகமாக வந்து மஞ்சள் தூள், சாம்பார் பொடி அப்படி தான் எடுப்போம். அதனால் அதெல்லாம் கை கட்டுற மாதிரி டக்குன்னு எடுக்கிற மாதிரி முன்னாடியே வச்சுட்டு பாட்டில்ஸ்லாம் பின்னாடி வச்சுட்டேன். பக்கத்துலேயே ஒரு சிசரு, பாக்கெட்லாம் கட் பண்ணி அப்படியே அந்த சேர் மேலேயே உட்காந்துட்டு பாக்கெட் கட் பண்ணி கட் பண்ணி பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் வந்து இந்த ஸ்பைசஸ் எல்லாம் அந்த ஷெல்ஃபுக்கு மாற்றினதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது வந்து நடக்கணுன்ட்டு. அடுப்புக்கு பக்கத்துலேயே நின்றுட்டு இந்த பக்கம் ரைட் சைடில் திரும்பினோடனே பாட்டில் எடுத்துட்டா நடக்கிற வேலையே இல்லை kitchen. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து அப்படியே எடுத்து எடுத்து கவுண்டர் டாப்லேயே ஃபுல்லாக கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சிடுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அஞ்சரை பெட்டி மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு டக்குன்னு கையோடு கொண்டு வந்து இங்கே வச்சிடுறது. அதுவும் இல்லாமல் பாட்டில்ஸ்லாம் அடுப்புக்கு பக்கத்துலேயே இருக்கும்போது ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. சரி, பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணிவிட்டு டெய்லி வந்துட்டு வாஷ் பண்ணி தான் வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் பாத்திரத்தை வந்துட்டு யூசேஜுக்காக எடுத்துட்டா அந்த ஷெல்ஃபுமே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, ரொம்ப அடைச்சி வச்ச மாதிரி இல்லாமல். இந்த ஆர்கனைசேஷன் உங்களுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. Thank you. அடுத்த விளாகில் பார்க்கலாம்.